இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த நம்முடைய அண்ணன் நாராயணன் அவர்கள் நாகர்கோயில் மாநகராட்சிக்கு பெருமை சேர்த்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவர், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர், இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர் என்று உலகத்திற்கு பெருமை சேர்த்து தான் பிறந்த மண்ணில் இந்த விழாவிற்கு ஏற்புரை ஏற்பதற்காக வருகை தந்திருக்கின்ற அருமையண்ணன், எனது இனிய நண்பர், எனது வகுப்பு தோழன், பள்ளி வகுப்பு தோழன், குடிநீர் வடிகால் வாரியத்தின் செயற்பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய அன்பு அண்ணன் நாராயணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களே, மரியாதைக்குரிய பிஷப் செல்லையா அவர்களே, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்களே, இங்கே கலந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற அவையினை அலங்கரிக்கும் அத்துணை அன்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு காலத்தில் மேல காட்டு விளை என்று சொல்வார்கள், இனி அந்த மேல காட்டு விளை இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் பிறந்த ஊர் மேல காட்டு விளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று, first impression is best impression என்று சொல்வார்கள். மூன்று நாட்களுக்கு முன்பாக G S L V F fifteen என்ற விண்கலத்தை தான் பொறுப்பு ஏற்ற பிறகு வெற்றிகரமாக விண்ணிலே செலுத்திய அருமையண்ணன் நாராயணன் அவர்கள் இந்த நாட்டிற்கு இன்னும் பல பெருமைகளை சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வருகின்ற போது சுனிதா வில்லியம்ஸ் என்ற அந்த விண்வெளி வீரரின் வாழ்க்கை வரலாறை படித்துக் கொண்டேன். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இங்கிருந்து விண்வெளிக்கு சென்றவர் ஒரு வாரத்திற்குள்ளாக இந்த தரைக்கு திரும்ப வேண்டும் என்று சென்றவர் ஆறு மாதமாக விண்வெளியிலே இருக்கிறார். அந்த விண்வெளிக்கு தலைவராக நம் மண்ணில் பிறந்த இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற அருமையண்ணன் நாராயணன் அவர்கள் இன்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல சாதனைகளை நீங்கள் படைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினெட்டில் அன்பு நண்பர் செல்வகுமார் அழைத்ததின் பேரில் அருள்மிகு காணியாளர் சுவாமி திருக்கோயிலினுடைய குடமுழுக்கு விழாவுக்கு வந்தேன். அன்றுதான் முதன் முதலாக அண்ணன் நாராயணன் அவர்களை சந்தித்தேன். நான் கோபாலகிருஷ்ணனுடைய அண்ணன் என்று சொல்லி அவருடைய பொறுப்பை என்னிடம் சொன்னார்கள். அன்று சொன்னேன், அண்ணா, நீங்கள் இந்த இந்தியாவில் மிகப்பெரிய பொறுப்புக்கு வருவீர்கள் என்று அவருடைய கோயிலில் வைத்து சொன்னேன். இன்று அது நிறைவேறியிருக்கிறது. இன்னும் பல உயர் பதவிகளை பெற்று இதே காணொலியை பார்க்கின்ற போது உங்களிடம் நாட்டுப்பற்று இருக்கிறது, தேசப்பற்று இருக்கிறது, ஊர் பற்று இருக்கிறது, ஆசிரியர்களையும் உங்களுடைய தோழர்களையும் மதிக்கின்ற பற்று உங்களிடம் இருக்கிறது. பல பதவிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.